திரும்ப திரும்ப நாங்க வந்து இந்த தண்ணீர் விற்பனைக்கு வந்துட்டத பேசுற தண்ணீர் வந்து என்ன வீட்டு வாசல கடையில காசு கொடுத்தா தண்ணி கிடைக்குதுங்கிற எத்தனை நாளைக்கு தண்ணீரை அவன் கொடுத்துட முடியும் நீ யோசிச்சுப்பாரு எத்தனை நாளைக்கு கொடுத்துட முடியும் கடைகள்ல நாம வாங்கி குடிக்கிறோம் உயிர் வாழலாம் மற்ற உயிரினங்கள் என்ன செய்யும் மற்ற உயிரினங்களை பற்றி ஏன் நீங்க கவலைப்படுற மற்ற உயிரினங்கள் இல்லாது உலகம் எப்படி இருக்கும் உலகம் என்பது மனிதனுக்கு மட்டும் மனிதன் மட்டுமே உலகமா இல்லையே உயிரினங்கள் சேர்ந்த இயற்கையின் பரிணாமத்தில் கடைசியாக வந்த பிள்ளை மனிதன் ஆனால் உலகில் உள்ள எந்த உயிரினங்களாலும் இயற்கை காவத்தில் தான் இயற்கை காபத்து இருக்குது ஒரு பேரழிவை செய்து கொண்டிருக்கிறார் அதை நீ நல்லா கவனிச்சுக்கணும் எதுக்கு சொல்றேன்னா இப்ப நீ பாக்குற ஒரு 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 மரங்கள் வந்து ஏன் அளவுக்கு அடிக்கமா பழங்கள் ஏதாவது ஒரு விதை முளைச்சிட்டு ஏதாவது ஒரு விதை லட்சக்கணக்கா பல்லாயிரக்கணக்கா பழங்கள் பழுக்க காரணம் ஏதாவது ஒரு விதை முளைச்சிருந்ததா அப்படிங்கிற ஒரு பேராசையில முளைக்குது யாருக்காக நமக்காக தான் நமக்காக தான் பழுக்குது ஆலமர அரச மரம் லட்சக்கணக்கான பழங்கள் பழுத்து விழுக்குது ஆனா கீழே மரத்துக்கு கீழ ஒரு ஆழம் கண்டு இல்ல ஒரு அரசல் கண்டு எடுத்துட்டு பாப்போம் முளைக்காது அப்ப என்ன பிரச்சனை இருக்குது அதை காகம் அதை செட்டுக்குருவி அல்லது மைனா வவ்வால் போன்ற பறவைகள் போய் அதை சாப்பிடணும் உணவா அது சாப்பிட்டு கழிவா குண்டி போடணும் போட்டால் தான் அது மறக்கும் அப்ப இயற்கை என்ன பண்ணுது இயற்கை என்ன பண்ணுது இந்த விதயத்துக்கு தெக்க வைக்கிறது அதுதான் வவ்வால அதுதான் மைனா அதுதான் கொக்கு அதான் சிட்டு அதான் காக்கா அந்த இடத்திலேயே அது விடாது இந்த காக்கா தின்னுட்டு மைனா தின்னுட்டு இந்த வவ்வால் தின்னுட்டு சிட்டுக்குருவி தின்னுட்டு பறந்து போய் மலைகள் மேல அங்க இங்க கடிவ போடுது அங்கنده மரங்கள் முளைக்கும் இப்ப காடு இருக்குது மேற்கு தொடர்ச்சி மலை முழுக்க காடு யாரு நம்ம அப்பனா நட்டது நம்ம தாத்தாவா பாத்தானா நட்டது இல்ல அவ்வளவும் பறவைகள் நட்ட மரம் கவனிச்சுக்கணும் இந்த நட்ட மரம் அதை பாதுகாப்பது புலி சிங்கம் யானை கரடி குரங்கு மலப்பாம்பு இந்த நாகப்பாம்பு இந்த பண்டுகள் பூச்சிகள் தான் அந்த காடுகளின் காவலர்கள் நல்லா நீங்க ஏன் காடு அந்த காடுகள் காடுகள் குளிர்வாக இருக்கிறதுனால குளிராக இருக்கிறதுனால தான் குளிர்ந்து மேலே போகிற நீராவி அப்படி மேகமா போற அந்த மேகம் அங்க போய் படுக்குது குளிரா எங்க இருக்கோ அங்க நீரை கொட்டிடுது அப்ப காடுகள் அதிகமாக மலைகளை மழையை பெறுது மழை பொழிவை பெறுது அந்த மழை அந்த காடுகளில் இருக்கிற சோலை புல்கள் சோலை காடுகள் தன் உணவு தேவைக்கு தண்ணீரை உறிஞ்சி வைக்கிறது குழந்தைகள் சாப்பிடும் போது கொஞ்சம் வாய்க்கிலையும் கொஞ்சம் வெளியிலையும் சிந்துவது போல அந்த புல் தனக்கு உணவு மீதி சில உளி துளிகளை மழை நீர் துளிகளை உருட்டி விடுது பல கோடிக்கணக்கான புல்கள் உருட்டி விடும் போது அது பேரறிவையாக உருண்டு வந்து கொட்டுது அது ஆறா ஓடி வருது அதுல நீர் வருது அந்த நீர்ல இருந்தா நமக்கு சோறு வருது சோர்ல இருந்தா உயிர் வருது உயிர்ல இருந்தா ஊர் வருது நல்ல கவனிச்சுக்க ஊர்ல இருந்தா உலக வருது எனவேதான் நீரின்றி அமையாத உலகு யார் யாருக்கும் வானின்றி அமையாத என்று தமிழர் மறைவாடு இப்ப சிட்டு குறிச்சு திருச்சு காக சேர்த்திருச்சு எல்லாம் திருத்திருச்சு தண்ணியில எங்க அது சவிச்சுட்டு சேர்த்திருச்சு நாசமா போங்கடான்னு ஒரு சொல்லிடுச்சு அதனால என் அன்பு தம்பி தங்கைகள் மொட்டை மாடி இருந்தா தொட்டி மாதிரி வச்சு ஏதோ மைனா காக்கா கொக்கு வந்து உட்கார்ந்தா துடிக்கிற மாதிரி வர தண்ணியை ஊத்தி ஊத்தி வைங்க எதையாவது செய்யுங்க நம்ம வர்ற வரைக்கும் வந்தா நம்மளே வெட்டி வெட்டி ஏரிய வெட்டி நிறுத்துவோம் இதெல்லாம் மாத்தணும் இதெல்லாம் தான் மாற்று இதெல்லாம் தான் மாற்று நான் பேசுறது அரசியலும் இல்ல அறிவியலும் இல்ல உயிரியல் அதாவது மண்ணுக்கு அரசியல் செய்து மண்ணை காப்பாற்றாது அதில் வாழ்கிற ஒரு உயிரினமான மனிதனை காப்பாற்ற முடியாது இது சத்தியம் நாங்கள் சொல்றது உண்மையிலேயே மனிதர்களை வாழ வைப்பதற்கான அரசியல் நல்லா விளங்கிடணும் தேனீக்கள் மட்டும் இறந்து போனால் நாலு ஆண்டுகள் கூட மனித இனம் வாழாதுன்னு ஆல்பர்ட் ஐன்ஸ்டின் சொல்றான் தேனி ஏ சாலுது தேனீக்கல் எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கு பாரு ராணி தேனீ கூட்டுல இருக்கு அது கட்டளை இடுது இந்த தேனீக்கல் தான் போகுது பணி செய்யற தேனீக்கள் போய் பூக்கள்ல தேனை உறிஞ்சுது இந்த தேனீக்கள் பூக்களை உறிஞ்சது நமக்கு ஒரு செயல் அவ்வளவுதான் தேனீ பூ தேனீ ஒயில் பூவுல தேனை எடுத்துட்டு வந்துருது அது என்ன வருது தான் உயிர் பெருக்கம் உயிர் சூழல் உருவாகுது இப்ப மாம்பு பூத்துருச்சு மாங்காய் காய்க்காது அப்ப என்ன செய்யணும் இந்த பூச்சி ஓய்வு அந்த பூவுல தேனை குடிக்கணும் இது உணவுக்காக எடுக்குது அதுல எவ்வளவு பெரிய பொது பயன் இருக்குதுன்னு பாரு எவ்வளவு பெரிய சேவை இருக்குன்னு பாரு இது போய் தேனை குடிச்சு மூக்களை ரக்கையில ஒட்டிக்கிறது அப்படியே அடுத்த மூளை உட்காருது இங்க ஒட்டுன மகரண்ட இங்க கடத்துது இந்த மகரந்த இங்க போய் கடத்தும் போது சூழ் கொண்டு அதை அப்படியே பிரிஞ்சாயி காயாகி பழுக்குது இப்ப இந்த தேனி இந்த பூச்சி போய் இதுல குடிக்கலைன்னா இந்த பூ அப்படியே இருந்து உதுந்துரும் காய்க்காது அப்புறம் மாங்காய்க்கு என்ன பண்ணுவ எழுதி படமா வரைஞ்சு மாங்காய் இது மாங்காய் அப்புறம் கத்திரிக்காய்க்கு என்னன்னுவ கத்திரிக்காய் பிரிஞ்சால் பிரிஞ்சால் கத்திரிக்காய் இது டொமேட்டோ இது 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 வந்து பொட்டோட்டோ அப்படின்ட்டு பேசிட்டு இருப்பேன் அதை சீனாகரேன் பிளாஸ்டிக்ல தயாரிச்சு திசீசு பொட்டோட்டோ திசீசு டொமேட்டோ திசீசி பிரிஞ்சால் இது டொமஸ்டிக் இது கொமஸ்டிக் தின்னுட்டு செமிக்காது ஆஸ்பத்திரி போக படு அறுத்த எடுக்கணும் வராது அடைச்சு அப்புறம் அறுத்து எடுத்து பார்ப்பேன் இது சரியா வரல பிளாஸ்டிக் குடல் சொல்லுமா ஓகே ப்ரொசீடு பிளாஸ்டிக் குடல் பிளாஸ்டிக் குடல் பிளாஸ்டிக் லங்ஸ் எல்லாம் போட்டுருவான் அப்புறம் கொஞ்ச நாள் நீயே பிளாஸ்டிக் மாதிரி வருது அப்படி அப்புறம் பாப்பா உனக்கு உனக்கு சீக்கிரம் எல்லாரும் பிளாஸ்டிக்ல பாட கட்டி எல்லாம் மருத்துவமனையில வச்சிருப்பான் காதல ஏற்றி கொண்டு போச்சிருவான் முன்னாடி கொல்லி விட புள்ள வேணும் பல பைத்துக்கார பைக் பக்கம் ஆம்பளை பிள்ளையா பத்திக்கிட்டு இருந்தான் இப்ப அதுவும் தேவைப்படல எங்க ஆளே போட்டுறேன் ஒன்றரை மணிக்கு வாங்க ஒரு மணி நேரம் ஒன்றரை மணிக்கு வாங்க சாம்பல் சரியா இருக்கும் சம்பவிச்சுட்டு போங்க எங்க அப்பா வச்சல எங்க அப்பா மணி ஒண்ணுக்கு ஒன்றரை மணிக்கு வாங்கிட்டான் ஒரு மணி நேரம் சார் வந்து வாங்கிட்டு போங்க சார் சொம்பன்ட்டான் உள்ளதை விட்டு டக்குன்னு அனுப்பிச்சு விட்டேன் அது வாட்டுக்கு தெரிஞ்சு போய் தள்ளி விட்டேன் அவ்வளவுதான் இதை புரிந்து கொண்டு வாழ கத்துக்கணும் தேனீக்க போய் பூச்சை குடிக்க தேனை குடிக்குது இந்த செடி கொடிகள் எல்லாம் மறந்து வச்சுட்டான் எண்டோ செல்வான் கருமம் கருமாந்திரம் அது இதுன்னு எல்லா மருந்தையும் அடிச்சு வச்சுட்டான் இந்த மருந்து அடிச்சு கீழே வேல பொட்டாசியம் சல்பட்டு பாஸ்கம்பாஸ் அறுபது இருபது நைட்ரஜன் யூரியா எல்லா கருமத்தையும் கொட்டி ஏத்தியாச்சு இது பூரா விஷம் அது பூரா விஷம் இந்த பூச்சி போய் குடிச்சிட்டு டாஸ்மாக இருந்து வெளியில வந்த மாதிரி வருது அது போற போது திசையை நல்லா நினைவு வச்சிருந்துச்சு எங்க கிளம்புனா எங்க பறந்தோம் எங்க போகணும்னு இப்ப தெரியல ஒரு பூச்சி எம்ஜிஆர் நகர் போயிருந்து ஒரு பூச்சி அண்ணா நகர் போயிருந்து ஒரு பூச்சி பீச்சு கடல் பக்கம் போயிருந்து வழி தெரியாம செத்துருது எல்லா பூச்சியும் செத்த பிறகு ராணி தேனி ஒத்தையா சுத்திட்டு தற்கொலை பண்ணி அது